அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா ஆண்டுதோறும் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை அறுபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பத்து நாட்களும் காலையில் விநாயகர் சந்திரசேகரரும் மாலையில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமுலையம்மன், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனங்களில் எழுந்தருளி திருக்கோயிலின் நான்கு மாட வீதிகளை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று கார்த்திகை தீப திருவிழாவின் ஐந்தாவது நாள் காலை உற்சவத்தில் விநாயகர் மற்றும் சந்திரசேகருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோயிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் விநாயகர் சந்திரசேகருக்கு மலர் மாலை அலங்காரம் செய்யப்பட்டு கண்ணாடி ரிஷப வாகனத்தில் உலா வந்தனர்.